வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை சிறுகதை அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என் கதைக்கு நாளும் ஆதரவு அளித்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதையானது வெளிவர ஊடகமாய் அமைந்து நிற்கும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என்றும் கடமைப்பட்டுள்ளேன். என் கதைகளில் வரும் படவிளக்கங்கள், சம்பவங்கள் யாவும் கற்பனை மயமே. உண்மை கதையெனில் உண்மை கதையென்று குறிப்பிடுவேன். வாருங்கள், இன்றைய சிறுகதைக்குள் செல்வோம். பணி வாய்ப்பு எதனால் என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதை கூர்ந்து நோக்குங்கள். நல்லூர் கிராமத்தில் காலை சரியாக பத்து மணி இருக்கும். வேலை தேடும் பொறுப்பில் உள்ள ஒரே செல்ல மகனை படுக்கையிலிருந்து தட்டி எழுப்பினர். காலச்சூழல் நாம் எழுப்ப வேண்டிய நிலை. ஏண்டா குருமூர்த்தி, இப்படி எதையும் யோசிக்காம படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? ஏண்டா உனக்கு மட்டும் பொழுது விடியலையா? இல்லை உன் மனம்தான் விடியலையா? அம்மா வள்ளிக்கும் வயசு ஆயிடுச்சு இல்லையா? நீ வேலைக்கு போய் சம்பாதித்து இந்த குடும்பத்தையும் வயசான எங்களையும் பொறுப்பாய் காப்பாற்ற வேண்டாமா? யோசித்து பாருடா கண்ணா. நாங்கள் எங்களால் முடிந்த வரையில் பணிவுடன் வடக்கமாய் வாழ்ந்து ஓரளவு மட்டுமே சேர்த்து வைத்துள்ளோம். கட்டி கொடுத்த சோறு போல எத்தனை நாட்களுக்கு உனக்கு போதுமானதாகும் அறிவுரையும் புத்திமதியும் சொல்லிக்கொண்டே இருப்பது என்றார் செல்லப்பனும் செல்லமாக. குருமூர்த்தியோ நன்கு படித்து பட்டம் பெற்றும் தலைகணம் குறையாமல் எல்லார் வாயினையும் அடக்கி, எல்லாம் நான் வேலை தேடி போக வேண்டாம், நான் பெற்ற உயரிய பட்டப்படிப்புக்கு ஏற்ப வேலை வாய்ப்பு என்னை தேடியே வரும் என்ற அசால்ட்டாய் நோக்கினான். கூறிவிட்டு மமதையுடன் எட்டி போங்க என்றான். மனுஷனை கொஞ்சம் நேரம் நல்லா தூங்க விட மாட்டீங்களே, ம் நல்லா எனக்கு வந்த இந்த கனவையும் கலைத்து விட்டீங்களே என்று கண்களை மூடியபடியே பகல் கனவு கண்டு கொண்டிருந்தான் அந்த செல்ல மகன் குருமூர்த்தி. அப்பொழுது அதை கண்டு வியர்த்து போய் ஏதும் சொல்ல முடியாமல் நின்றனர் அவரது தாயும் தந்தை செல்லப்பனும்.
அப்போது விடாமல் குருமூர்த்தியின் தாயார் செல்லம்மாளும், டேய் தம்பி, பணிவா அடக்கமா நாங்கள் சொல்கிறதை தயவு செய்து கேளுடா கண்ணு, நீ முழிச்சுக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரியாமல் இல்லை. நாலு இடம் படியேறி போய் வந்தால்தானே வேலை கிடைக்கும், சும்மா உன்னை நோக்கி வருமா என்ன? வேலை வீடு தேடி வரும் என்பது தற்காலத்தில் பகல் கனவுடா கண்ணா. எத்தனையோ பேர் உன்னை விட தகுதியாக்கி கொண்டவர்களும் வேலைக்கு அலைகின்ற காட்சியை நாங்களும் பார்த்து வருகின்றோம். ஒரு நாள் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்களேன், அது என்ன ஒரு நாள்? கேளப்பா. அப்பாவும் நானும் உணவு விடுதி ஒன்றுக்கு போனோம். காலை உணவு புசிக்க சப்ளையர் பையனை அழைத்தோம். அவனும் பணிவாக வந்து எங்களிடம் நின்று வணக்கம் கூறி, என்ன வேண்டும் ஐயா அம்மா என்றான் தயவுடன். உற்று பார்க்கையில் அவனுக்கும் உன் வயது அளவுதான் இருக்கும். நாங்களும் விடாமலும், ஏம்பா இந்த இடம் பெரிய கூட்டம் நிறைந்த நல்ல உணவு விடுதியாக தெரிகிறதே, நீ இங்கு வேலையில் சேர்ந்து எவ்வளவு நாளாயிற்று என்றிட, ரெண்டு மாதங்கள் மட்டுமே என்றவன் பேச்சுக்கு இடையே தன் கடமையில் பணிவோடு யாவரையும் கவனித்தும் நின்றவனை மீண்டும் மீண்டும் அழைத்து எவ்வளவு பில் ஆயிற்று என்கையில் only one hundred and seventy என்றவன் அவர்களையும் பார்த்தான். அவர்களும் வியந்து பார்த்து, நீ என்னப்பா படித்துள்ளாய், ஆங்கிலத்தில் கூறுகிறாயே என்று பாசத்தோடு கேட்க, அவனும் உடன் பிஜி டிகிரி முடித்து பிஹெச்டி டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளேன் அம்மா அப்பா என்றவுடன் அசந்து போனோம். ரூபாய் இரண்டாயிரம் மட்டுமே மாதச் சம்பளத்துக்கு நல்ல வேலை கிடைக்கும் வரையில் எவ்வளவு அடக்கமாய் நிதானமாய் பொறுப்புடன் இந்த படித்த தம்பி வேலை செய்கின்றான். அதிலும் டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளான். ஏதாவது மமதை அசட்டை தெரிகிறதா என்பதை நினைத்தபடியே வீடு நோக்கி சென்று பார்த்தபோது அங்கே தங்கள் மகன் குருமூர்த்தி படுத்து கால் மேல் கால் போட்டு நல்ல உறக்கம் கொண்டவன் போல உள்ளதை பார்த்த எங்களுக்கு மலைப்பாய் இருந்தது. முறைத்து பார்த்த பெற்றோர்களாகிய எங்களிடம் குருமூர்த்தி, சரி சரி வருத்தப்படாதீங்க, நாளை மீண்டும் எனக்கு ஒரு கம்பெனியில் ஏற்ற வேலை ஒன்று உள்ளது, அதற்கு நேர்முக காணல் வைத்துள்ளார்கள், அழைப்பும் வந்துள்ளது என்றவனை தம்பா தம்பி, டே செல்லம், இந்த முறையாவது உனக்கு வேலை கிடைக்கட்டுண்டா தம்பி, கடவுளை வேண்டிக்கிறோம். உனது குருமூர்த்தி என்ற பெயராவது உன்னை இந்த வியாழக்கிழமையில் நின்று காப்பாற்றட்டும் என்று ஆசி கூறி அன்று அவனை பணிவாய்ப்பு கிடைத்திட நேர்முகக் காணலுக்கு அனுப்பி வைத்தனர் புன்னகையோடு. குருமூர்த்தியோ மீண்டும் அன்று நேர்முகக் காணலுக்கு சென்றவன் மாலை சரியாக ஐந்தரை மணி அளவில் முகத்தில் வேதனையுடன் வீடு திரும்பினான். ஏனப்பா, என்ன ஆயிற்று என்றனர். அம்மா, அங்கே அவர்கள் என் வேலைக்கு தகுந்த கேள்வியை கேட்காமல் குழப்புகின்றனர். கேட்கும் கேள்வியும் அவர்களிடம் தவறாகவே தெரிகிறது. என்னை பார்த்தும் உட்காரு என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் அமரும் அறைக்கு வெளியே உள்ள கதவை நான் திறந்து உள்ளே செல்லும் போது நடைபாதையில் விலை மதிப்புள்ள பேனாவும் முக்கிய பைலும் கீழே கிடந்தது. அதை மிதிக்காமல் ஓரமாக சென்று விட்டேன். அதை நான் பொருள்படுத்தாமல் தாண்டி அவர்கள் பார்வையில் எனது பயோடேட்டாவை பர்டிகுலர் அடங்கிய குறிப்பு வைத்தேன். அதையும் அவர்கள் நோட்டமிட்டு பார்க்காமல் தேவையற்ற கேள்விகளையே கேட்டு என்னை மடக்கிவிட்டனர் அம்மா. நானும் பதிலுக்கு அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டு என் திறமையை நிரூபிக்க எண்ணினேன். அவ்வாறு செய்தேன். அவர்களை மடக்கியும் போட்டேன். பதில் சொல்லாமல் சட்டென்று அவர்கள் you can go, நீ செல்லலாம் என்று சொல்லிவிட்டனர். நானும் போங்கடா உங்கள் வேலையும், ஒரு கேள்விக்கும் உங்களுக்கும் பதில் தெரியல, என்னை பார்த்து கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறீங்க என்று மனதில் நான் நினைத்தபடியே நேரே இங்கே வந்துவிட்டேன் அம்மா என்றான் வழக்கம் போல. என்ன செய்வது, என்னை மதிக்கக்கூடிய வேலை எனக்கு கிடைக்கவில்லை அம்மா என்ற குறிப்போடு பெற்றோரை பார்த்தான். எனக்கு வேலை வரும் வரையில் காத்திருப்பேன் என்ப தோரணையில் அமர்ந்து தன் செய்கையை காட்டினான் தன் மனம் போன போக்கில் குருமூர்த்தி. இவன் குருமூர்த்தியா அல்லது கேட்கும் கேள்விகளுக்கு எடக்கு முடக்காக ஸ்குரு வைக்கும் மூர்த்தியா என்று தெரியவில்லையே என்று தாயும் போராடினாள். மறுநாள் நேர்முகத் தேர்வு நடந்த கம்பெனிக்கு குருமூர்த்தியின் பெற்றோர்கள் செல்லம்மாளும் செல்லப்பனும் நேரில் சென்றனர். அவர்களை வணங்கியும் நின்றனர் முறைப்படி. ஐயா, தாங்கள் என்னை உங்களுக்கு தெரியாது, நானே கூறுகிறேன். நேற்று வந்தது எனது மிகவும் உயர்படிப்பு படித்த எனது பையன் குருமூர்த்தி தான். நன்கு படித்தவன், டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளான். பட்டங்களும் அதிகமாக நிரம்பவே நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக பெற்றுள்ளான். நீங்கள் நேர்முக காணலில் நடந்து கொண்டதையும் எங்களுடன் குறையாக கூறினான். ஆனால் இன்றோ நீங்கள் உங்கள் கம்பெனியில் அவனை விட குறைந்த பட்டம் பெற்றுள்ளவனை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள் என்று கேள்விப்பட்டோம். அதனால் என்ன காரணம் என்று அறிய நாங்கள் வந்துள்ளோம். என் பையனுக்கு ஏன் நீங்கள் வேலை கொடுக்கவில்லை? அவனிடம் ஏதாவது குறையா? தயவு செய்து சொல்லுங்களையா என்று கைகூப்பி நின்றனர். ஐயா பெற்றோர்களே, தங்கள் பணிவும் மரியாதையும் எங்களுக்கு புரிகிறது. தயவு செய்து மனம் வேதனைப்பட வேண்டாம். எங்களுக்கும் பிள்ளைகளும் உண்டு. பாசம் அறியாதவர்கள் அல்ல. உங்கள் பையனிடம் படிப்பு உள்ள நிலையில் பணிவும் துணிவும் என்பது மட்டும் அவனிடம் இல்லையே. அவனது சொல்லிலும் செயலிலும் ஏற்றம் அலட்டல் தெரிகிறதே. ஆத்திரக்காரர்கள் மட்டும் உயரிய எங்கள் பணியில் உயரிய நாட்டம் காட்ட மாட்டார்கள். நாங்கள் எதிர்பார்க்கின்ற பணியை மேற்கொள்ள மாட்டார்கள். பணிந்தும் கொடுக்க மாட்டார்கள். படிப்பை விட நாளாக நாளாக பணிவும் அடக்கமும் உள்ளவர்களே தெரியாத வேலையையும் பிறகு நன்கு கற்றுக்கொண்டு பணிபுரிய முடியும். அப்படி இருக்க குருமூர்த்தியோ ஆணவத்தால் எல்லாம் தனக்கு தெரியும் என்பது போல் எங்களையே கேள்வி கேட்டு மடக்குகின்றான். மீண்டும் சில சோதனைகள் வைத்தோம். அதிலும் அவன் தோல்வியடைந்து விட்டான். தெரியுமா, உள்ளே வரும்போதே அவன் காலடியில் கிடக்கும் பொருட்களை கூட எடுத்து ஓரமாகவோ எங்களிடமோ கொடுத்து இருக்கலாம். அதுவும் செய்யவில்லை. பொறுப்பற்றவனையே நாங்கள் கண்டோம். மற்றொரு அதிகாரியோ அங்கே இருந்தவர் மேலும் கூறினார், இதோ பாருங்க, வாழ்க்கையில் குனிந்த தலைதான் மீண்டும் உயர்ந்து நிற்கும். படிப்பை கூட நாம் குனிந்துதானே படிக்கின்றோம். பிறகு அதற்கேற்றபடி நிமிர்ந்துதானே வாழ்கின்றோம். அதனால் அந்த அடக்கத்தால், துணிவு துணிவால் பணிவால் நிமிர்ந்து வாழ்கிறோம் அல்லவா? மேலும் வந்தவுடன் உங்கள் மகன் குருமூர்த்தியோ வணக்கம் என்று கூட எங்களுக்கு சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆணவக்காரனாக தெரிகின்றான். பெரியவர்களை மதிக்கின்ற, மற்றவர்களை மதிக்கின்ற பாங்கு அவனிடத்தில் இல்லை. அவனை எப்படி ஐயா நாங்கள் எங்கள் அமர் எங்களிடத்து அமருங்கள் தம்பி என்று நாங்கள் கூற முடியும்?
எதிரில் அமரச் செய்வது எங்களுக்கு பிடிக்கவில்லை. நாங்கள் நோட்டம் இட்டது அவர்கள் படிப்பை கல்வியை மட்டுமல்ல ஐயா, பொறுப்பாம் நாவடக்கம், மெய்யடக்கம், பணிவு, துணிவு, அதன் பெருமை என்பதை மட்டுமே. எந்த வேலையையும் எளிதில் கற்றுக்கொண்டு தேர்ச்சியாகலாம். ஆனால் பணிவு என்பது இன்சொல்லால் நற்செயலால் மட்டுமே வரும். அது ஆரம்ப காலத்தில் இல்லையேல் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் எப்படி வளையும்? ஒரு நிறுவனத்தை அலட்சியமில்லாத பணிவுமிக்க நற்செயல்களால் மட்டுமே கட்டிக்காக்க முடியும் என்பது எங்களுக்கு நம்பிக்கை என்று விளக்கி குருமூர்த்தியின் பெற்றோர்களை அனுப்பி வைத்தனர். இவ்விடத்தில் திருவள்ளுவரின் பணிவுடைமை அதிகாரத்தை வாசிப்போர் இச்சூழ்நிலையை எவரும் நினைவு கொள்ள முடியும். இளையோரையும் திருத்தி வாழ்ந்திட பல வழிவகைகள் உண்டு என்பதையும் நாம் உணர வேண்டும். அவர்களையும் திருத்த முற்பட வேண்டும். தொட்டிற் பழக்கம் போல செல்லம் கொடுத்து வளர்க்காமல், அதிக ஆசையும் எதிர்பார்ப்பும் கொள்ளாமல், கனிவும் கண்டிப்பும் கொண்டு எவரும் தங்கள் குழந்தைகளை வளர்த்து நின்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படுமா? தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காதல்லவா என்றும் விளக்கினர். எனவே உறுதியில் பணிவுதான் ஒருவனை உயர்த்தும் என்ற உறுதியில் தங்கள் இல்லம் சென்று நிலைமையை குருமூர்த்திக்கு உணர்த்தி தெளிவுபடுத்தி மீண்டும் அந்த கம்பெனியில் உயர் அதிகாரி வழியே தங்கள் மகனையும் வேறு ஒரு பணியில் அமர்த்தினர். வாழ்க வளமுடன். எனவே இக்கதை வழி பணிந்தவரும் துணிந்தவரும் வாழ்வில் தோற்றதாக சரித்திரம் இல்லை என்பதை உணர வேண்டும். அப்போ நீங்கள் கூட உங்கள் வீட்டில் இப்படி அவர்களை உருவாக்கலாமே. துணிவுடன் பணிவுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.